நம்முடைய ஜமாத்தினுடைய வருடாந்திர செயல்பாட்டு அறிக்கையை நம்முடைய ஜமாத்தினுடைய மதிப்புமிக்க செயலாளர் ஹாஜி சஃபில்லா சாஹிப் அவர்கள் தற்போது வழங்குவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ். ஆரம்பமாக ஏக இறைவனான அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத் மற்றும் சலாம் சொன்னவனாக அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாமை தெரிவித்தவனாகவும் என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூணு எட்டு இருபத்தஞ்சு அன்று நடைபெற்ற PALAVAKKAM HIDHAYA JAMATH செயற்குழு கூட்டத்தின் தீர்மானத்தின்படி PALAVAKKAM HIDHAYA ஜமாத்துடைய பதிமூணாவது பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கும் தலைவர் ஜனா ஆர் சமூன் நவாஸ் அவர்களுக்கும், கிராத் ஓதிய மௌலானா தல்ஹா ஹசரத் அவர்களுக்கும், துவக்க உரை பயான் செய்த மௌலானா கலீலுர் ரஹ்மான் ஹசரத் அவர்களுக்கும், மக்தப் செயல்பாடு அறிக்கை செய்த அமானுல்லா அவர்களுக்கும், நம் பள்ளியின் ஆண்டறிக்கை வாசிக்க இருக்கும் நம் பள்ளியின் பொருளாளர் ஜே சம்சுதீன் அவர்களுக்கும், என்னுடன் சேர்ந்து சிறப்புடன் பணியாற்றி கொண்டிருக்கும் ஹிதாயா ஜமாத்தின் நிர்வாகிகளுக்கும், இந்த பள்ளியின் இமாம்கள் மோதினார் கணக்காளர் அவர்களுக்கும், ஹிதாயா ஜமாத்தின் சந்தாதாரர்களுக்கும் ஹிதாயா ஜமாத்தின் சார்பாக அன்போடு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். சென்ற வருடம் இருபத்தி ரெண்டு ஒன்பது இருபத்தி நாலு பன்னெண்டாவது பொதுக்குழு நடைபெற்றது. இன்று பதிமூணாவது பொதுக்குழு நடைபெறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதை வந்து ரினியூவல் பண்ணணும். அதுக்காக அந்த கரெக்டாக அந்த டைமுக்கு இது பண்ணுறோம். இது இது பண்ணிட்ட பிறகு எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு போய் ரினியூவலுக்காக கொடுத்துருவோம் இன்ஷால்லா. அதை ரினியூவல் பண்ணிட்ட பிறகு ஒரு வருஷத்துக்கு நாங்கள் வந்து அந்த அந்த இதை இது பண்ணுவோம். அதனால் வந்து அந்த கரெக்டாக அந்த டைம் இந்த வருஷம் வந்து முன்னாடியே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து மெசேஜ் கொடுக்குறாங்க, ஏன் இவ்வளோ தள்ளி போடுறீங்க அப்படின்னு. நாங்கள் வந்து அந்த ஒன்பதாவது மாதம் தான் பண்ணுறது வருஷம் வருஷம். இது இந்த வருஷம் வந்து அந்த இருபத்தெட்டாம் தேதி கடைசியாக ஞாயிற்றுக்கிழமையை பார்த்து அந்த டைமிங் இது பண்ணுறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் முன்ன வைக்கணும். அடுத்த வருஷத்துலேருந்து இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் லாஸ்ட்லேயோ செப்டம்பர் ஃபஸ்ட்லேயோ இது பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ். துவா பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடன் பணிபுரிந்த சையது கயாசுதீன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எதிர்க்க வீடு. அவர் இந்த ஃபேனு கீனு எல்லாம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். நம்மளோட இன்றைக்கி வந்து நம்மளோட இல்லை அவர். அவருக்கு பதிலாக ஒரு ஆளை வந்து நியமிக்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து, ஏன்னா பதினோரு பேர் இருக்கிறோம், எல்லாருமே வேலை செய்கிறோம். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கு என்னென்ன வேலை கொடுக்குறோமோ அந்த வேலை எல்லாருமே சிறப்பாக செய்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இந்த மக்தபுக்காக ஒரு மூணு பேர் நாலு பேர் இது பண்ணுறாங்க, அவங்க தனியாக இது பண்ணுறாங்க. பள்ளிவாசல் எல்லா பள்ளிவாசல் வேலை செய்யும் போது எல்லாருமே சேர்ந்துடுறோம். அதே மாதிரி நிஸ்வானுக்காக வந்து மெயினாக பார்க்குறது வந்து நம்ம வந்து சமூன் நவாஸ் தான், தலைவர் தான் வந்து ஃபுல்லாக ஆகுற. அவருக்கு கூட செய்கிறதுக்காக தொஃபீல் வந்து கொஞ்சம் வாங்க, இவரை வந்து புதுசாக நியமிச்சிருக்கோம். இன்ஷால்லா அவருக்காக அங்கீகாரம் கொடுங்க. அவர் அங்கீகாரம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து நாங்கள் வந்து பொதுக்குழுவில் வந்து அங்கீகாரம் கொடுத்து தான் நாங்கள் வந்து இது பண்ணோம். ஆனால் அவர் ரம்ஜான்லேருந்து நிறைய வேலை செய்துன்னு இருக்கார், எங்கள் கூட வந்து சிறப்பாக செய்துன்னு இருக்கார். அதேமாதிரி நிஸ்வானில் வந்து நவாஸுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கார். அல்ஹம்துலில்லாஹ், துவா பண்ணுங்கள், அவரை வந்து அங்கீகாரம் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம மக்தப் மதரசா பற்றி சொன்னார். அதேமாதிரி நிஸ்வான் மதரசாவும் சிறப்பாக போயின்னு இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா ம மக்தப் மதரசா வந்து ஏற்றாழ இந்த இந்த மொஹல்லாவில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம மொஹல்லாவில் தான் நூற்றி முப்பது பிள்ளைங்க. பெரிய பள்ளிவாசல்லையும் இல்லை, அங்கேயும் இல்லை, இங்கே. ஏன்னா இருபத்தஞ்சி பள்ளிவாசல் நம்ம சென்டர். இந்த இந்த பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சுற்று வட்டாரம், ஈசிஆர் ஓஎம்ஆர் ரெண்டு இதுவும் வந்து சென்டரு நம்ம பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் வந்து ஏற்றாழ நூற்றி முப்பது பிள்ளைங்க படிச்சுன்னு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், துவா பண்ணுங்க. அதேமாரி பெண்கள் நிஸ்வான்லேயும் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பிள்ளை பிள்ளைங்க இது பண்ணின்னு இருக்காங்க. அவங்களுக்காகவும் துவா பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ரம்ஜானில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் கஞ்சி வாங்குவாங்க. மேலே கஞ்சி காய்ச்சி அதுலேருந்து த க இது கஞ்சி எடுத்துன்னு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஊற்றணும். அங்கே மேலே ஏறி சிரம ரொம்ப சிரமப்படுறாங்க. வயசானவங்க தான் வர்றாங்க, எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க, பசங்க ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அதுமாரி நேரத்தில் எப்படி மேலே வரணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு யாருன்னா ஆளுங்களை அனுப்பி அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அதுமாரி பண்ணின்னு இருந்தோம். இந்த வருஷம் என்ன பண்ணோன்னா, இந்த ரம்ஜான் போனது ரம்ஜானுக்கு ஒரு எஸ்எஸ் பைப் வைக்கலான்னு மஷூரா பண்ணி எந்த வேலையும் நாங்கள் வந்து மஷூரா பண்ணி தான் அல்ஹம்துலில்லாஹ் செய்கிறோம். ஹதரத்துக்கிட்ட சில விஷயங்களை கேட்குறோம், நாங்கள் ம மஷூரா பண்ணுறோம். இதில் எது சிறப்பானது பார்த்து அது இது பண்ணுறோம். இந்த வந்து எஸ்எஸ் பைப் வந்து ரொம்ப திக்னஸ், இதை வந்து கடலுக்குள்ளே கூட வைக்கலாம், இது ரஸ்ட் ஆகாது. அதுமாரி பாம்பேயில் வந்து ஆர்டர் பண்ணி, ஏன்னா இது விஷயமா வந்து தலைவருக்கு நல்லா தெரியும், அந்த எஸ்எஸ் விஷயம்லாம் ரொம்ப இது பண்ணார். அது கடையில் போய் ஒரு சேட்டுக்கிட்ட பேசி அவர்கிட்ட ஆர்டர் பண்ணி பாம்பேயில் ஆர்டர் பண்ணோம். ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாளில் வந்துச்சு. இதை ஹோலு போட்டு எல்லாம் பண்ணி அதுக்கு தனியாக ஒரு புனல் செய்திருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ஏன்னா புனல் வச்சுருக்கோம். பக்கெட்டில் அங்கே ஊற்றுறோம், கீழே ஒரு வால் வச்சிடுறோம். அந்த வால் வந்து அந்த இது ஃபுல்லான பிறகு அவங்க மூடி விட்டுருவாங்க, நாங்கள் ஓப்பன் பண்ணிக்கிறோம். எவ்வளோ வேணுமோ ஊற்றி போகணும். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாகிடுச்சு. ரொம்ப வயசானவங்களாம் ரொம்ப வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ரொம்ப சிரமம் இல்லாமல் வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு. எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்கு அதிகம் இருந்தாலும் நாங்கள் சுடு தண்ணி போட்டு கழுவணும், மறுபடியும் ஊற்றும் போது சுடு தண்ணி கழுவி ரொம்ப சிறப்பாக பண்ணின்னு இருக்கோம். அது எல்லாருமே ஒத்துழைக்கிறாங்க, நிர்வாகிகள் எல்லாருமே வந்து எங்கள் கூட ஒத்துழைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், துவா பண்ணுங்க எல்லாருக்காக. மாஷா அல்லாஹ். நம் பள்ளியில் சமூக சேவைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்ற ரம்ஜானில் வந்து கிட்டு ஒரு நூற்றி ஆயிரத்தி முந்நூறுரூவா வந்து ஒரு கிட்டுக்கு வந்து அதில் வந்து நிறைய அரிசி, இது பேரிச்சம்பழம், எண்ணெய் எல்லாமே அது சேர்ந்து இது பண்ணி ஏறத்தாழ நூற்றி முப்பது பேருக்கு இங்கே பள்ளிவாசல்லே வச்சு இது பண்ணோம். இது ஃபுல்லாகவே ஸ்பான்சர் தான். ஒரு ஆள் வந்து ஏறத்தாழ ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே இது பண்ணார். அது அது மூலியமாக நாம் வந்து எல்லாத்தையும் வாங்கி அவங்களுக்கு வந்து நேராக அந்த டோக்கன் கொடுத்துட்டு நேராக ஒவ்வொரு ஆளும் கூப்பிட்டு இங்கே கொடுக்குறோம், இங்கே கொடுத்து அனுப்புகிறோம். அதேமாதிரி இருபத்தெட்டு நாலு இருபத்தஞ்சாம் தேதி இலவச கத்னா முகாம் இங்கே நம்ம நிஸ்வான் மதரசாவில் நடத்தினோம். அது வந்து ரொம்ப பெஸ்ட்டு டாக்டர் ட்ரிபிளியில் இருக்கார். எங்கள் ஃபேமிலிக்கெலாம் அவங்க தான் வந்து இது பண்ணுவார். ஒரு பிள்ளைக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வாங்குவார். நம்ம பள்ளிவாசல் மூலியமாக பண்ணுறதுனால ஸ்பான்சராக இது பண்ணி அவர் ரொம்ப குறைவான தொகையில் பண்ணார். ஏற்றால இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு பிள்ளைங்க, போன வருஷம் பதினாலு பிள்ளைங்க கத்னா பண்ணோம், இந்த வருஷம் இருபத்தி மூணு. ஏற்றால கோவலம் இந்த சுற்று வட்டாரம் எல்லாமே வந்தாங்க. கடைசியாக அந்த பேர் கொடுத்துட்ட பிறகு சொன்னால் நான் மறந்துட்டேன் அது பண்ணிட்டேன் அப்படின்னு. அவங்களுக்கு வந்து மூணாவது நாள் வந்து ட்ரெஸ்ஸிங் ஃபுல்லாகவே ஃப்ரீ, இலவசம், ஒரு பைசா வாங்கல அவங்கக்கிட்ட, எல்லாமே இலவசமாக பண்ணி நாங்கள் எல்லாமே இருந்து எல்லாம் பண்ணி பண்ணோம். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பானது. அதேமாரி இருபத்தி ரெண்டு ஆறு இருபத்தஞ்சி அன்றைக்கி இலவச மருத்துவ முகாம் ஒன்று போட்டோம். அது கண் விஷயம், பொது மருத்துவம், அது எல்லாத்தையுமே இது பண்ணோம். ஏறத்தாழ பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது பேருக்கு மேலே வந்தாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி மட்டும் கேட்டாங்க, என்ன அது அடிக்கடி போகிறீங்களா, ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னு. இன்றைக்கும் அந்த கண்ணாடிலாம் ரொம்ப குறைஞ்ச விலையில் கொடுத்தாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதேமாரி மொஹரம் நேரத்தில் வந்து அஞ்சு ஏழு இருபத்தஞ்சி அன்றைக்கி ஒரு நூறு பேருக்கு பிரியாணி, அதாவது நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அந்த ஸ்பான்சர் தான் இது ஃபுல்லாகவே. இந்த பள்ளிவாசல் பணத்தை ஒரு பைசா கூட நாங்கள் எடுக்கிறது இல்லை. ஸ்பான்சர் வாங்கி அந்த நூறு பேருக்கும் வந்து இந்த கெனால் ஃபுல்லாகவே யார் ஏழப்பட்டவங்களோ அவங்க வீட்டை தேடி போய் கொடுத்து எல்லாம் பண்ணி இது பண்ணோம். மறுநாள் மொஹரம் ஆறு ஏழு இருபத்தஞ்சி அன்றைக்கி ஒரு நூற்றம்பது நூற்றி ஐம்பது அவர் ஒரு பத்து பாக்கெட்டு எம் சார்பாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர் கொடுத்தாரு. அல்ஹம்துலில்லாஹ் ஏறத்தாழ இரநூத்தி அறுபது பாக்கெட்டு ஏறத்தாழ மொஹரம் முதல் நாளும் கொடுத்தோம். அது மொஹரமுக்குன்றது வேறு இல்லை, பள்ளிவாசல் மூலிமா நாங்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து போய் இது பண்ணோம். அதேமாதிரி இப்போ இருபத்தி மூணில் வந்து அஞ்சு மூணு இருபத்தி மூணில் வந்து எலெக்ஷன் நடத்தினோம். இது வந்து மூணு எலெக்ஷன் நடத்தியிருக்கோம். மூணு எலெக்ஷனில் வந்து நாங்கள் ஓப்பனாக தேர்தல் அதிகாரியை வச்சு எல்லாம் பண்ணி பண்ணி போர்டில் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பி எல்லாமே பண்ணுறோம். அவங்க அது மூலியம் முறையாக தான் எல்லா எலெக்ஷனும் வந்து முறையாக தான் பண்ணுறோம். அது தேர்தல் அதிகாரியாக மூணு பேரை நியமிக்கிறோம். அவங்க வந்து அவங்க தான் ஃபுல்லாகவே பார்க்குறாங்க. நாங்கள் வந்து ரிசர்வேஷன் லெட்டரே கொடுத்துருவோம் அவங்கக்கிட்ட. அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதாவது அது பிரகாரம் நாங்கள் வந்து அதை இது பண்ணுறோம். அதுமாரி நடத்தி தான் இந்த மூணு வருஷம் முடிய போகுது. ஏற்றாழ பார்த்திங்கன்னா அஞ்சு நாலு மூணு இருபத்தி மூணில் முடிய போகுது. ஏற்றாழ பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி வந்து ரம்ஜான் ஆரம்பிக்குது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி இன்ஷா அல்லாஹ் பதினேழாம் தேதி ஆரம்பிக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது பதினஞ்சு பதினாறில் வந்து ஈத் தொழுகை வரும். ஈது வரும்போது அந்த இந்த இது வந்து கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு உண்டான இது ஆகும். அதை அதை பற்றி விரி விரிவாக வந்து தலைவர் சொல்வார் இன்ஷா அல்லாஹ். அதேமாரி இந்த நம்ம நம்ம மொஹல்லாவில் வந்து கரீம் நகரில் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பான ஒரு பள்ளிவாசல் ஆயிடுச்சு. பெரிய பள்ளிவாசலில் இதாகிடுச்சு. நம்ம பள்ளிவாசலில் வந்து பார்த்திங்கன்னா இடம் பற்றாக்குறை. இன்றைக்கி கூட லோகருக்கு நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இங்கே காமன் சொல்லின்னு இருக்கார், இங்கே இடம் கிடையாது, மேலே தான் போய் தொழுதோம். அதுக்காக துவா பண்ணுங்கள், விரிவாக்கத்துக்காக துவா பண்ணுங்கள். அதேமாரி கோவிந்த நகரில் ஒரு பள்ளிவாசல் உருவாகிறதுக்காக அங்கேருந்து வந்து ஒரு செயல்பாட்டு இன்னும் அந்த ரெண்டு பேர் வந்திருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுக்காக ரொம்ப துவா பண்ணுங்க. அவங்க வந்து மஷூரா பண்ணின்னு இருக்காங்க, இடம் வாங்கி பள்ளிவாசல். ஏன்னா அங்கே நிறைய குடும்பம் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம், குடும்பமே கம்மியாக இருந்தாலும் அங்கே பள்ளிவாசல் உருவாயிடுச்சுன்னா வாங்குகிற இடம் எல்லாமே முஸ்லீமாக தான் வாங்குவாங்க. அதனால் தயவுசெய்து வந்து அவங்களுக்காக துவா பண்ணுங்கள். அந்த அவங்கள வந்து நாங்கள் ஸ்பெஷலாக வரு இங்கே வந்து பாருங்கள், எப்படி இருக்குது, எப்படி நடத்துகிறோம் அப்படின்ட்டு பாருங்கள் அப்படின்னு. அதுலேருந்து வாங்க, முன்ன வாங்க ஜாகித் பாய் கொஞ்சம் வாங்கல. இவங்க தான் பொறுப்பாளர். ஏன்னா இவங்க நிறைய விஷயத்துக்கு போய் பார்த்து கேட்டு எப்படி என்ன பண்ணலாம் ஏன்னு எங்ககிட்டையும் கேட்டாங்க, எங்களால் முடியும். கரீம் நகரில் கேட்டாங்க, பெரிய பள்ளிவாசல்லையும் சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் இவங்க ரொம்ப சிறப்பாக பண்ணின்னு இருக்காங்க. துவா பண்ணுங்க அவங்களுக்காக. ஒரு பள்ளிவாசல் உருவாகிறதுக்காக ஸ்டெப் எடுத்துன்னு இருக்காங்க. அடுத்த அடுத்த ஸ்டெப்பு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு இது பண்ணுறாங்க. நாங்கள் வந்து இதை பதிவு பண்ணுறதுக்காக நீங்கள் எப்படி பண்ணுறோம் என்னன்றதுக்காக வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். இன்ஷால்லா அதனால் வந்திருக்காங்க. அவங்களுக்காக துவா பண்ணுங்க. மேலும் மேலும் அவங்க வந்து எ என்ன பண்ணணுமோ அதை அதை அது எல்லாத்துக்கும் துணையாக நிற்போம். நாங்கள் கரீம் நகர் பெரிய பள்ளிவாசல் மூணு பள்ளிவாசலும் இப்போ வந்திருக்காங்க, கரீம்நகர் பள்ளிவாசல்லேருந்து தலைவர் வந்திருக்காரு. அல்ஹம்துலில்லாஹ். அவரும் அங்கே பேசினார், எல்லாத்தையும் சொன்னார். எங்கள் பள்ளிவாசல் உருவாயிடுச்சு, அதேமாரி உங்கள் பள்ளிவாசல் உருவாகணும் அப்படின்றதுக்காக அதனால் வந்திருக்காங்க. துவா பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் ரொம்ப சிறப்பாக ஆகும். அந்த நிய்யத்தோடு அந்த வேலையை இது பண்ணுறாங்க. இன்ஷா அல்லாஹ் துவா பண்ணுங்க மாஷா அல்லாஹ்.
இன்னும் ரெண்டு வார்த்தை பேசிட்டு அதே பேசின பிறகு ரெண்டு வார்த்தை என்ன செஞ்சுருக்கீங்கன்னு ஒரு தகவல் பேசின பிறகு நீ முடிங்க.
சலாம்.
அது
அதனால் நம்ம நம்ம விரிவாக்கத்துக்காகவும் இங்கே இருக்கிற புரோக்கர்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு ஒரு இடம் விற்கிறதுக்காக இது பண்ணாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக சொல்கிறதுக்கு காரணம் வந்து நமக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக அதை வந்து ரொம்ப ட்ரை பண்ணோம். அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டோம், யாருன்னா கயர்க்கும் வாங்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட ஒரு மஷூரா வச்சோம். மஷூரா வச்சு சொன்னோம், யாருன்னா வந்து இது பண்ணாங்கன்னா தயவுசெய்து அக்கம் பக்கத்தில் நம்ம நாம் பள்ளிவாசலுக்காக விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்றதுக்காக சொன்னோம். நாங்கள் கண்டிப்பாக யாருக்கும் நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம், உங்ககிட்ட தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் முயற்சி பண்ணின்னு இருக்கோம். அதுக்காகவும் துவா பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த பள்ளிவாசல் எவ்வளோ தேவை இருக்குன்றதுக்கு. நான் ஜும்மாவுக்காக சொல்ல, ஜும்மாவில் நிறைய பேர் வந்துடுறாங்க. இன்றைக்கி ஜோஹரில் கூட பார்த்தீங்கன்னா மேலே இடம் ஃபுல்லாகிடுச்சு. அதுமாரி நடந்துன்னு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பாக வந்து அல்லாஹ் கபூல் ஆக்குவான். உங்கள் துவா எப்பவுமே இருக்குது எங்களுக்கு. எல்லா விதத்துலேயும் எங்களுக்கு வந்து எங்களுக்கு எந்த வருவாயும் இல்லை. இந்த பள்ளிவாசல் வந்து சந்தா தான். சந்தாவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுக்குறது இல்லை. ஆனால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தான் வருது. எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து சம்பளம், கரண்ட்டு பில்லு, இப்போ ஏசி இது பண்ணிங்கன்னா எப்படியும் மினிமம் பதினஞ்சு இருபதாயிரம் ரூபாய் வந்துடுது. ரம்ஜானில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரம் ரூபாய் வருது. எல்லாம் வந்து நீ உங்கள் நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான். ஒன்றும் இல்லை, அதிரத்து வந்து பாய் ஃபில்ட்ரு இதாகிடுச்சு, வாட்டர் ஃபில்ட்ருன்னு நாம் கீழே இறங்குறதுக்குள்ளே வாட்டர் ஃபில்டருக்கு அங்கேயே இது பண்ணிட்டாங்க. என் காதில் வந்து ஓதிட்டாங்க, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. அது நாலஞ்சு பேர் வந்து கேட்டாங்க. பாய்க்கு அதேமாரி நிறைய பேர், ஏன்னா எங்களுக்கு தேவையானது எவ்வளவோ அவ்வளோ வந்துடுச்சு வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அதுமாரி அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த மொஹல்லாவில் வெளி மொஹல்லா ஆளுங்க ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் செக்கு வந்து பன்னெண்டு மாதத்துக்கு செக்கு கொடுத்துட்டார். டேட்டு போட்டு கொடுத்துட்டார். கரெக்டாக இருபத்தஞ்சாந்தேதி நான் பேங்கில் போட்டுருவேன். அதேமாரி இந்த மொஹல்லாவிலே இல்லை, எத்தாலும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சு இந்த மொஹல்லா விட்டு போய். இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுபா, நிஸ்வானுக்கு ஆயிரம் ரூபாய், இந்த பள்ளிவாசலுக்கு இரநூறுபா மாதம் மாதம் என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுறார். பில்லு போட்டு அவருக்கு அனுப்பிடுறோம். இதுமாரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க இங்கே இந்த பள்ளிவாசல் சம்மந்தமே இல்லாமல். அதேமாரி பார்த்தீங்கன்னா ரம்ஜானில் பார்த்தீங்கன்னா நம்ம மொஹல்லா மட்டும் இல்லை, இந்த மொஹல்லாவை தாண்டி கிண்டி மொஹல்லாலேருந்து நம்ம ஆடிட்டர் ஷாப்பு அது ரொம்ப இதுவாக பவர்ஃபுல்லாக அங்கேருந்து ஒரு கலெக்ஷன் வாங்கி வந்துடுறாரு. அதெல்லாம் வச்சு தான் நாங்கள் பாஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் பண்ணிடுறோம் அல்ஹம்துலில்லாஹ். அதை வச்சு தான் ஒரு வருஷம் ஃபுல்லாகவே இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக ஓட்டுறது. இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் வச்சு நாங்கள் இது பண்ண முடியாது. ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆகுது. எந்த குறையும் இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் வந்து செய்துன்னு இருக்கோம். எதுனா குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா இந்த பள்ளிவாசலில் இந்த பக்கம் என்ட்ரன்ஸ் வைக்கிறதுக்கும் போகிறதுக்கு முடியல அப்படின்னாங்க. அது வந்து சில பேர்கிட்ட கேட்டோம், இல்லை அங்கேயும் இது பண்ணாலும் இப்போ ஷூ ரேக்குக்கு பார்த்தீங்கன்னா ஷூ ரேக்கு வைக்கிறோம், எதுக்கே போட்டு போகிறாங்க செப்பல். ஏன்னா அது அந்த அவசரத்தில் பண்ணுறாங்க, யாரையும் குறை சொல்ல முடியல. நிறைய தடவை நம்ம ஹசரத்தை அதை பற்றி சொன்னாங்க, அந்த பார்க்கிங்காக சொன்னாங்க. எவ் எவ்வளோ சண்டை எவ்வளோ இதாக ஆகுது, எல்லாத்தையும் சமாளித்து நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் அவங்கக்கிட்ட பேசி எல்லாம் பண்ணி பண்ணின்னு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த விரிவாக்கம் ஆயிடுச்சுன்னா ஓரளவுக்கு நைன்ட்டி பர்சன்ட் தேவைகள் பூர்த்தி ஆகிடும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்கள் வருகையை ஏற்றுக்கொண்டு இந்த பொதுக்குழு நிகழ்ச்சியை சிறந்த முறையில் நடைபெற தௌஃபீக் செய்வானாக என்று துவா செய்து முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.